கிட்னியில் உள்ள ஃபில்ட்ரேஷனை சரி பண்ணும். கிட்னியில் மட்டுமே வேலை செய்யக்கூடிய இந்த பேதி. ஏன்னா பேதினா எல்லாரும் ஏதோ வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க, இதை கொடுத்த உடனே வயிற்றுல இருக்க கிருமிகள் இதெல்லாம் வெளியேறுது, பேதி ஆகுதுன்னு நினைப்பாங்க. கண்ணுக்குன்னு ஒரு பேதி இருக்குது, கல்லீரலுக்குன்னு ஒரு பேதி இருக்குது, கிட்னிக்குன்னு ஒரு பேதி இருக்குது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நீர்முள்ளி அப்படிங்கிற ஒரு மூலிகை. இது வந்து நீர் அதிகமாக தேங்கி நிற்கிற இடம், நெல் வயல், நெல் வயலுக்கு தண்ணி போகிற வாய்க்கால், இதுகளில் வந்து இந்த நீர்முள்ளி நிறைய வளரும். இதில் பார்த்திங்கன்னா முள் பார்த்திங்கன்னா அப்படியே எலும்பு மாதிரி இருக்கும். இந்த முள் குத்துச்சு அப்படின்னா அப்படியே விஷம் கையில் இருக்கிற மாதிரி அப்படி ஒரு கொடூரமான வலி இருக்கும். இதில் வந்து பூ நீல கலரில் இருக்கும். இதில் வெள்ளை நிற பூ உள்ள இதுவும் உண்டு, நீர்முள்ளியும் உண்டு. அது வந்து கொடைக்கானல் ஏரியாக்களில் அந்த வெள்ளை நிற நீர்முள்ளி இருக்குது. இது வந்து ஒரு அற்புதமான மூலிகை. இந்த மூலிகையோட சாறு மட்டும் தனியாக ஒரு நூறு மில்லி எட்டு எடுத்து சிற்றாமணக்கு விளக்கெண்ணெய், சிற்றாமணக்கு எண்ணெய்ன்னு சொல்லுவாங்க, அந்த முத்தில் எடுத்த எண்ணெயும் சேர்த்து காய்ச்சி இதை கொடுத்து சிலவங்களுக்கு பேதி போகும். இந்த பேதி என்ன அப்படின்னா, எங்கள் குருநாதர் என்ன சொல்லுவார்னா, இந்த நீர்முள்ளியிலிருந்து எடுத்த விளக்கெண்ணெயில் நம்ம கொடுக்குற பேதி வந்து கிட்னியில் உள்ள ஃபில்ட்ரேஷனை சரி பண்ணும். கிட்னியில் மட்டுமே வேலை செய்யக்கூடிய இந்த பேதி. ஏன்னா பேதினா எல்லாரும் ஏதோ வயிற்றை சுத்தம் பண்ணுறதுக்காக கொடுக்குறாங்க, இதை கொடுத்த உடனே வயிற்றுல இருக்க கிருமிகள் இதெல்லாம் வெளியேறுது, பேதி ஆகுதுன்னு நினைப்பாங்க. கண்ணுக்குன்னு ஒரு பேதி இருக்குது, கல்லீரலுக்குன்னு ஒரு பேதி இருக்குது, கிட்னிக்குன்னு ஒரு பேதி இருக்குது. இந்த நீர்முள்ளியில் சிற்றாமணக்கு எண்ணெயும் அது கூட நவச்சாரமும் சேர்த்து போட்டு காய்ச்சக்கூடிய எண்ணெய் வந்து கிட்னியை பலப்படுத்தும், கிரியாட்டினை வேகமாக குறைக்கும். கிட்னி ஃபெயிலியர் உள்ளவங்களுக்கு இந்த எண்ணெய் அவசியம் கொடுக்க வேண்டிய ஒரு எண்ணெய். இந்த எண்ணெய் வந்து சிற்றாமணக்கில் தான் காய்ச்சணும், பெரிய முத்தி எண்ணெயில் காய்ச்சக்கூடாது. சிற்றாமணக்கு எண்ணெயில் காய்ச்சுறது ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். அது போக இதில் உள்ள விதை, இந்த விதை பார்த்திங்கன்னா ரொம்ப அற்புதமாக ஆண்மை குறைவை சரி பண்ணக்கூடிய நீர்முள்ளி விதை. இந்த நீர்முள்ளி விதை பார்த்திங்கன்னா தண்ணி பட்ட உடனே ஜவ்வு மாதிரி இருக்கும், அப்படியே ஜவ்வு ஜவ்வாக வரும். இதை வந்து நீங்கள் எப்படி உபயோகப்படுத்தலாம் அப்படின்னா, உங்களுக்கு மூலிகை கடை, சித்தா மருந்து கடைகளில், நாட்டு மருந்து கடைகளில் இந்த நீர்முள்ளி விதை உங்களுக்கு கிடைக்கும். இந்த விதை வந்து ஒரு வாழைப்பழம், ஏதாவது ஒரு வாழைப்பழம், செவ்வாழைப்பழமோ கதளி பழமோ ஏதோ ஒரு பழத்தை வாங்கி குறுக்க அந்த நீள் வாக்கில் அதை வெட்டி நடுவில் இந்த விதைகளை தூவி பனியில் வச்சு சித்தர்கள் சாப்பிட சொல்கிறாங்க. இனிமேல் பனிக்காலம், இப்போ இருந்தே பனிக்காலம்தான். இரவு வச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றுல அதை சாப்பிடணும். பனி இல்லாத காலங்களில் நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சும் சாப்பிடலாம். இப்படி சாப்பிடும்போது விந்து அளவுக்கு அதிகமாக ஊறும், ஆண்மை குறைவு சரியாகும். இந்த நீர்முள்ளி விதை வந்து ஆண்மை குறைவை சரி பண்ணுறதுல ஒரு அற்புதமான இடத்தை பிடிக்கிற நீர்முள்ளி விதை. இதனுடைய இலை சாறு இதை வந்து கஷாயமாகவும் போட்டு சாப்பிடலாம், சாறாகவும் எடுத்து குடிக்கலாம். குடித்தாங்க அப்படின்னா மகோதரம் பாண்டு அப்படின்னு சொல்லி வயிறு வந்து சிலவங்களுக்கு பெருசாக அப்படியே வயிறு மட்டும், உடம்பு ஒல்லியாக இருக்கும், வயிறு மட்டும் பானை மாதிரி இருக்கும். அவங்களுக்கு இது குடிக்கும்போது அது சரியாகும். கிட்னியில் கல் இருக்குது அப்படின்னா இந்த சாறு குடிக்கும்போது கிட்னி கல்லையும் அது கரைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை. கிட்னியில் சதை அடைப்பு இருக்குது அப்படின்னா அதுவும் அவங்களுக்கு வந்து சரியாகும். மூத்திரம் சரியாக போகலை, எங்களுக்கு வந்து மூத்திரம் ரொம்ப கம்மியாக போகுது அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த நீர்முள்ளி வந்து அளவுக்கு அதிகமாக நீரை போக வைக்கும். சுருக்கமாக சித்தர்கள் வந்து என்ன அதில் கருத்தாக சொல்கிறாங்க அப்படின்னா, தண்ணீரில் நின்று வளரக்கூடிய எல்லா மூலிகைகளுமே இது பார்த்திங்கன்னா தண்ணியிலேயே தான் நின்று வளரும். கீழே பார்த்திங்கன்னா தண்ணி இருக்கும், கட்டாந்தரையில் வளராது. கட்டாந்தரையில் சீக்கிரமாக காஞ்சிரும். தர்ப்பை புல்லும் அதே மாதிரி நீர் அதிகமாக உள்ள இடத்துல வளரும். இந்த மாதிரி நீர் அதிகமாக உள்ள இடத்துல வளரக்கூடிய எல்லா தாவரங்களையுமே உடலில் உள்ள நீரை அளவுக்கு அதிகமாக பெருக்கி அந்த நீரை வெளியேற்றுறது, யூரின் பிரச்சனைகளை சரி பண்ணுறதுல இந்த நீர்முள்ளி தர்ப்பை இரண்டுமே ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். இந்த நீர்முள்ளி கஷாயமும் யூரின் பிளாடரில் நல்லா வேலை செய்யும், அதிகமாக யூரினை போக வைக்கும். ரொம்ப அற்புதமான மூலிகை. ப்ராட்டஸ்ட் கிளாண்டு வீக்கத்தையும் சரி பண்ணும். சொட்டு சொட்டாக மூத்திரம் போகிறத ஃப்ளோவாக மூத்திரம் போக வைக்கும். ஒரு அற்புதமான மூலிகை இந்த நீர்முள்ளி. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கீழே உள்ள நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களுடைய சந்தேகங்களை கேட்டுக்கோங்க. நன்றி.